மூன்றாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்துக்கு போயிடும் பெற்றோர் பெரியோருக்கெல்லாம் அவங்களுடைய பூர்வீக மற்ற விஷயம்லாம் முடிச்சுக்கோங்க மருமகன் மருமகளுடைய தேகாருக்கு கவனமாக பார்த்துக்கணும் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் உண்டு பகையாளிகளுடன் காம்ப்ரமைஸ் ஆகிறது ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சுக்கிறது அதெல்லாம் பண்ணும் பெரும் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இனிய குரு பயிற்சி நல்வாழ்த்துக்கள் இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பயிற்சி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பயிற்சியில் சனி கிடையாது கேது கிடையாது குரு பயிற்சி மட்டுமே இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கியபடியும் திருக்கணிதபடியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பயிற்சி அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் சனி ஏற்கனவே இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்க பேராசை பெருநஷ்டம் ஆகிடும் மூன்றாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்துக்கு போகிறார் பெற்றோர் பெரியவருக்கெல்லாம் அவங்களுடைய பூர்வீக மற்ற விஷயம்லாம் முடிச்சுக்குங்க ரத்த பந்த உறவுகளுக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய் எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க தொழில் ஏற்றம் பெறும் நாற்பது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழில நல்லது வரும் ஹெல்த் ரொம்ப பார்த்துக்கணும் கோளார் மயக்கம் கால் மறுத்து போறது கை மறுத்து போறது உடற்பயிற்சி ரொம்ப எடுத்துக்குங்க சனி ராசியில இருக்கிறதுனால துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் பிள்ளைகளுடைய வண்டி வாகனம் மருமகன் மருமகளுடைய தேக ஆரோக்கியம்லாம் கவனமாக கவனமா பார்த்துக்கணும் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் உண்டு அதில் ரொம்ப கவனம் நாளில் குரு வருகிறார் மூன்றாம் இடத்தில் சுபவரியம் ஏற்படும் ஏதாவது வீடு வாங்கிறது நிலம் வாங்கிறது பகையாளிகளுடன் காம்ப்ரமைஸ் ஆகிறது ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சிக்கிறது அதெல்லாம் நீங்கள் அப்படி தான் பண்ணும் அதில் திருப்பி திருப்பி எரியிற நெருப்பில் என்ன ஊற்றுனீங்கன்னா பெருசாகிடும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சிக்கல் ஆகிடும் அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் கும்பராசிக்காரன் வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மனசு இன்ட்யூஷன் சொல்லிச்சுன்னா இந்த வாகனத்தை மாற்றணும்னா மாத்திடுங்க சென்டிமெண்டை தான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க எங்கேயாவது ஏன்னா வண்டியில் தான் துந்துரு வரும் சட்டத்துக்கு புறமானவர்களோட நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது முக்கியம் அதிக முக்கியம் மறந்துடாதிகம் அவ்வளோ முக்கியம் அது சிறிய வாக்குவாதம் கூட பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திடும் யாருடைய பிரச்சனை என்றால் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெஷீட்டை சுற்றி அவர்களுடன் சமாதானம் செய்து தான் நன்மை சுக்கரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் குரு பெயர் என்றார் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார் அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார் கேதுவானவர் கண்ணியில் வீட்டிருக்கிறார் இந்த குருப்பெயர்ச்சி இருந்து ரிஷபம் போகிறது இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் ஏற்கனவே உலக அளவில் பொருளாதாரங்கள் குழப்பம் இயற்கை பேரழிவுகள் தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம் பஞ்சம் பிரச்சனை ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள் மருத்துவ துறையில் பெரிய முன்னேற்றங்கள் மருத்துவத்துறையில் சாதனைகள் பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்துக்கொள்ள வேண்டும் முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும் நலத்தில் முதலீடு செய்வதும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் எல்லாம் குளப்பீடிகள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம் அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குருப்பெயர்ச்சி மீடியாவ்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட் பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம் ஸ்தான பலத்தையோட பார்வை பலம் மிக முக்கியம் ஞாபகம் வைத்துக்கொள் எனவே குரு பார்க்கறனால அந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஒரு நிறைய விஷயங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம் அந்த கணக்கில் தான் நாம் பார்ப்போம் ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும் சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிற்றுவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும் இதில் முக்கியமாக பார்க்க வருது இதெல்லாம் பொது மேஷம் முதல் உள்ள ராசிக்காரர்கள் டெம்பிள் எக்ஸ்பிரஸை சார்ந்த மேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ ராகவேந்தரை மனதார பிரார்த்தனை செய்து விடைபெற்றுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் நிறைய விஷயங்கள் என்னுடைய சுய அனுபவத்தில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கும் எனக்கும் ஒரு சாதாரணமாக ஏற்பட்ட தொடர்பு என்று அந்த அளவு ஐக்கியமாகி இருக்கிறோம் என்றால் சத்தியம் இருக்கக்கூடிய கோயில் ஓம் என்ற பிரணவத்தின் முழு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தெய்வம் அதாவது காரைக்குடியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பதினேழு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம்தான் பிள்ளையார்பட்டி அற்புதமான ஒரு இடம் நகரத்தாரால் பராமரிக்கப்படக்கூடிய ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இல்லாத ஒரு கோயில் பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் அந்த விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கின்ற சமயத்தில் போய் பாருங்கள் செல்வி சொல்வதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்காதி போய் பாருங்கள் அந்த விபூதியை கொண்டு அந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்வார்கள் ஏதோ ஒரு குகைக்குள்ளேருந்து விநாயகர் வெளியில் வரக்கூடிய ஒரு யானை வருவது போல் அந்த விநாயகருடைய அபிஷேகம் பிரம்மாண்டமாக இருக்கும் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் முடிந்த பிறகு தங்க கவசத்தில் ஜிகு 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 ஜிகுன்னு என்று ஜொலிப்பார் விநாயகர் அவரை பார்த்த அந்த நொடியிலே என்ன பிரச்சனைக்காக நம்ம போகிறோமோ நம்ம பிரார்த்தனை எல்லாம் பண்ணவே முடியாது அங்கே இதை வேண்டிக்கணும் அதை வேண்டிக்கணும் அப்படி வேண்டிக்கணும் இப்படி வேண்டிக்கணும்னு எல்லாம் போகலாம் அந்த அபிஷேகம் நடக்கிற சமயத்திலும் சரி தங்க கவசம் சாத்திரக்கு நேரத்துலேயும் சரி எல்லாரையும் அற்புதமாக அதாவது அபிஷேக டிக்கெட் இருந்தால் ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான் அபிஷேகம் பெரிய விலையெல்லாம் இல்லை அந்த கோயிலில் அந்த கோயிலில் போய்ட்டு அப்படியே உட்காந்து மனையில் உட்காரலாம் ஜிம்முன்னு உட்காந்துருங்க ஒரு அரை மணி நேரம் தான் அபிஷேகம் ஆரம்பித்து அந்த அபிஷேகத்தை பார்த்து அந்த தங்க கவசத்தை மூடி அந்த சர்ற என்று திறந்து அந்த தீபாரதனை பார்த்தவுடன் என்ன பிரச்சனைக்கு நம்ம போனோமோ அதாவது நியாயமான பிரச்சனைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும் சகலமும் சகலமும் சித்தி சித்தி